ஐயா சொன்னதை போல பரியேறும் பெருமாளில் நடித்த தங்கராஜிற்கு பரிவட்டம் கட்டி குடிசை வீட்டில் வாழ்ந்தவருக்கு குடியிருக்க வீடு, ஜாதிய வன்மத்தால் தாக்கப்பட்டவருக்கு சமூக அந்தஸ்து, சமூக விரோதிகளின் கூடாரமாக இருந்த கோட்டை கொத்தளத்தில் மீண்டும் பாண்டிய கொடி, பத்தாவது தலைமுறையினையும் பத்திரமாய் அழைத்து வந்து சுலோச்சனா முதலியார் பாலத்திற்கு உயிர் தந்தது என்று ஒவ்வொன்றாய் நெல்லையின் அடையாளங்களை நாம் அடையாளப்படுத்திக் கொண்டே இருக்க முடியும் அவரது நினைவுகளில். இப்பொழுது நமது நிகழ்வினுடைய அடுத்ததாக நெல்லையினுடைய மேயர் திரு ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களை அன்போடு புகழஞ்சலி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறோம்.
எழுத் எழுத்தாளர் ஐயா நார்மநாதனுடைய நினைவஞ்சல் கூறுகின்ற இந்த நிலவிலே எனக்கு ரொம்ப பேசுறதுக்கே வாய் வரமாட்டேங்குது. என்ன காரணம் என்றால், நான் ஒரு சாதாரண படிப்பறிவில்லாத ஒரு எளிமையான ஒரு தொண்டனை ஒரு மேயர் பார்த்து அழகு பார்த்து தமிழ்நாடுடைய முதல்வர் என்னை, நான் மேயராக இருக்கும்போது என்னை வந்து சந்திக்கும் போது என்னுடைய ஒரு நி சந்தித்து மேயராக என்னை சந்திக்கிறதுக்கு வாழ்த்து தெரிவித்தார். அந்த சந்திக்கும் போது எனக்கு ஐயாவுடைய வரலாறு, ஐயா உங்களை நான் நேரில் பார்த்ததுக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷம் அப்படின்ட்டு என்னை அருகிலே உட்கார்ந்து எனக்கு சில கருத்துக்களை, நல்ல கருத்துக்களை எழுத்து வைத்தார்கள். அதே மாதிரி ஒரு ஒரு கான்வெண்டிலே ஒரு நிகழ்ச்சிக்கு நீங்கள் தான் வந்து தலைமை தாங்கி அந்த கான்வெண்டுடைய பிஎட்டு, அந்த காலேஜுடைய பிஎட்டு அந்த நிலவில் அந்த ஸ்டூடெண்டிடம் நீங்கள் கருத்துக்களை எடுத்து சொல்ல என்னை முன்ன நிறுத்தி அந்த நிகழ்ச்சிகளை நெல்லைக்கு பெருமை, nellai என்ற ஒரு நிகழ்வை அன்னைக்கு ஏற் nellai நமது nellai என்ற ஒரு நிகழ்வை ஏற்படுத்துவதற்கு என்னை அழைத்து சென்றார்கள். ஐயா, நீங்கள் அவ்வளோ நேரத்தில் என்னை உட்கார்களே, எனக்கு ஒரு ஆறு ஏழு நிகழ்ச்சி இருக்கின்றார், நீங்கள் ஒரு ஐந்து நிமிடம் வாங்கள் என்று சொல்லும்போது ஐயாவுடைய பாசம் நான் என்னை ஒரு மணி நேரம் அங்கே இருக்க வைத்தது அந்த கான்வெண்டில். அதே மாதிரி ஒவ்வொருடைய இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டிருந்து இன்றைக்கி வாழ்த்து சென்றிருக்கின்ற என்னுடைய மதிப்புக்குரிய சட்டப்பேரவையுடைய தலைவரும் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், அதே மாதிரி இதில் இருந்துகின்ற மேடையில் இருக்க அனைத்து பெரியவர்களும், திரைப்பட இயக்குனர் சுமன் அவர்களும், சுமனுடைய தந்தையார் nellai கண்ணன் அவர்கள், nellai கண்ணன் ஐயாவுடைய நிகழ்வு மாமன்றத்தினுடைய தீர்மானத்தை வைத்து அந்த சாலையை நெல்லைக்கண் சாலை என்று அழைக்கும் என்று ஒரு கோரிக்கையை வைத்தார்கள். தமிழ்நாடுடைய முதல்வர் என்றும் எழுத்தாளருடைய இதயத்திலே எப்படி தன்னுடைய கலைஞர் இந்த நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் உலகத்துக்கு எழுத்தாளர் என்று தெரியக்கூடிய அளவுக்கு அந்த எழுத்தை கொண்டு சென்றுகின்ற தலைவருடைய கலைஞர், அதே மாதிரி அந்த வழியில் வந்தவுடைய எங்கள் தலைவருடைய புதல்வர் முத்துவேலி கருணாநிதியுடைய ஸ்டாலின் அவரும் இந்த எழுத்தாளருக்கும் இந்த எழுத்தாளருடைய இயக்கத்துக்கும் உற்று உறுதுணையாக இருக்கிற காரணத்தினால் எங்களுக்கு நெல்லைக்கண்ணுடைய சாலையை நீங்கள் வைக்கணும் என்று மாமன்றத்தில் கோரிக்கை வைத்திருக்கும் போது ஒரு இதிலே அதில் ஒரு இதாகுச்சு. உடனே ஏன் அந்த கூட்டத்தில் ஏன் நீங்கள் உடனடியாக ஏன் நெல்லைக்கண்ணுடைய சாலைக்கு ஏன் வைக்கவில்லை என்றார்கள். அன்றைக்கி அவசரத்தினுடைய நிலையில் ஏற்பட்டதுனால உடனடியாக அந்த இலக்கியத்துக்கு எப்படி தமிழ்நாடு முதல்வர் முக்கியத்துவம் கொடுக்கான்னு சொன்னோம், உடனே இரண்டு நாள் கழித்து அவசர கூட்டத்தை போட்டு அதை சரி செய்து நெல்லை கண் சாலை என்று இன்னைக்கு பாரிவித்தற்றிலிருந்து அரங்கரிட்டி சாலை போகக்கூடிய மெரியா மெயினான சாலை, அந்த சாலைக்கு நெல்லைக்கண் சாலை என்று அந்த சாலையை வைத்தோம். அதை வைத்த கொஞ்ச நாளில் இன்றைக்கி நெல்லையப்பர் கோயில் காந்திமதி அம்பாள் திருநெல்வேலியுடைய மத்திய பகுதிக்கு வருகின்ற பக்தர்கள் நேராக அந்த ஆர்ச்சிக்கு அடுத்தால நெல்லைக்கண்ணுடைய சாலை இலக்கிய வட்டத்தில் இன்றைக்கி உலக லெவலில் ஐயா நெல்லைக்கண் ஐயா இன்றைக்கி எவ்வளவு பேரும் புகழும் பெற்றார்களோ அவருடைய பேரை வந்து அந்த என்ட்ரன்ஸில் முதல் இடத்தில் நாங்கள் வைத்தோம். அதை வைத்தவுடைய பெருமை அந்த இடத்துக்கும் பெருமையாகிவிட்டது, அந்த ம நகரப்பகுதியிலும் பெருமையாக ஆகிவிட்டது ஐயா நெல்லைக்கண்ணுடைய பேரை வைக்கும்போது. அதில் ஒரு ஏதோ மழையோ ஏதோ ஒரு காலத்தில் ரேஸாக ஏ ஏற்பட்டது. எனக்கு கா நைட்டில் காவல்துறை நண்பர்கள் ஐயா அந்த சாலையுடைய முனையில் ரேஸாக அந்த ஸ்டிக்கர் இதாக இருக்கேன்னு உடனடியாக காலையில் வந்து அந்த ஸ்டிக்கரை அப்புறப்படுத்தி நிரந்தரமாக அந்த இடத்துல நான் அந்த சாலையை அந்த இதுக்கு திருப்பி ஸ்டிக்கரை சரி பண்ணி நிரந்தரமான வைத்து விட்டேன். என்னன்னு எங்களுடைய இதயத்தில் அவர் டவுன் பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் மாதிரி ஐயா நார்மநாதனுடைய நிகழ்வு ஒரு நிகழ்வு ரெண்டு நிகழ்வு நான் நான் அவள் கூட கலந்து கொண்டேன். ஏகப்பட்ட நிகழ்ச்சி, அரசு விழா, அதே மாதிரி புத்தக விழா, இப்படி இன்றைக்கி பொருணை இலக்கிய வட்டத்தின் சார்பாக நம்ம வர்த்தக மையத்தில் ஒரு அரசு விழா, அதில் நான் முதல்ல கலந்து கொண்டேன். அப்படி கலந்து கொள்ளும்போது அந்த புத்தகத்தில் ஒவ்வொருடைய சால்களை திறந்து வைக்கும்போது என்னையும் ஒரு இது புத்தகத்துடைய நிலவில் திறந்து வைத்தார். அப்போ ஐயா காதில் சொன்னேன், ஐயா அந்த இந்த அளவுக்கு திறக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு என்ன இருக்கணும்? இல்லை இல்லை, நீங்கள் மாநகரத்துடைய தந்தை, உங்களுக்கு அந்த தகுதி இருக்கிறது, நீங்களும் வருடைய காலங்களில் நீங்கள் அந்த இடத்துல நீங்களும் உங்களுடைய பேர் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஐயா சொல்ல தட்ட முடியாத காலையில் அந்த புது அந்த சாலை நான் புத்தகத்துடைய சிலையை திறந்து வச்சேன். அதே மாதிரி ஒருடைய நிலவில் எங்களுடைய டவுன் பகுதியில் திருவள்ளுவருடைய பேரவையுடைய நிகழ்வில் ஒரு சகோதரர் தூய தமிழ் என்ற அந்த நிகழ்வு ஜெயபால் அவர்களுக்கு கிடைத்தவுடனே அப்போ அவர் சொன்னார், நான் சாலையை அணிவிக்க கிடையாது, புத்தகம்தான் கொடுப்பேன் என்று அவர் சொன்னார். அதே மாதிரி எங்களுடைய தலைவரும் எப்படி முதல்வர் புத்தகத்தை நீங்கள் எப்படி வணங்கணும் என்று இது வரைக்கும் நான் யாருக்கும் சால்வையை போட்டது கிடையாது. கையில் இருக்க இது மாதிரி எழுத்தாளருடைய எழுத்தாளருடைய நினைவு எப்போதும் எழுத்தாளருடைய இதயத்தில் இந்த புத்தகம் இருந்துட்டு இருக்கனால நான் வாங்கக்கூடிய அனைத்தும் புத்தகம்தான். புத்தகம் வாங்கி தான் ஒவ்வொருடைய நிகழ்வையை நான் கொடுத்து கொண்டு இருக்கிறேன். நான் எந்த சால்வையும் வெளி வெளிமாநிலத்துடைய சால்வையை அணிவித்து வரக்கூடிய நான் விலை கொடுத்து வாங்க மாட்டேன்.
உங்கள் மாதிரியுடைய எழுத்தாளருடைய இலக்கிய வட்டத்துடைய எழுத்தாளருடைய புக்கை வாங்கி கொண்டு தான் ஒவ்வொருடைய புக்குக்கும் ஒரு எழுத்தாளருடைய உயிர் இந்த இடத்துல இருந்து கொண்டு இருக்கிறதுனால நான் உண்மையிலே புக்கை வாங்கி தான் எங்களுடைய தலைவர் வந்தாலும் சரி, எங்களுடைய நிகழ்ச்சியினாலும் சரி, நான் இன்னைக்கு புத்தகத்துக்கு தான் இன்னைக்கு நான் வணங்கி கொண்டிருக்கின்றேன். எதுக்குன்னா ஐயா நார்மநாதன் அவர்கள் இன்றைக்கி நம்மளை விட்டு சென்றார்கள் சென்றார்கள்னு சொல்வார்கள். ஐயா நம்மளை விட்டு செல்வது இல்லை. இப்போதும் சிரித்த முகத்துடன் அந்த சிரித்த முகத்தோடும் நம்மளோடும் இருந்து கொண்டு தான் இருக்கிறார் என்று நான் உண்மையிலே நான் என்னுடைய கருத்தை பதிவு செய்வேன். என்னன்னா ஐயா நம்மளை விட்டு போயிட்டாங்க, அவர் இப்படின்னு ஐயா நம்மளோடும் இலக்கியமும் இலக்கிய வட்டமும் இந்த புத்தகமும் உலக லெவலில் இருக்கக்கூடிய காலம் வரைக்கும் எங்கள் ஐயா நார்மநாதன் அவர்களும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கார் என்று நான் இந்த கருத்தை நான் ஆணித்தனமாக சொல்கிறேன். அதே நிலை இந்த இடத்திலே இந்த ஐயாவுடைய நார்மநாதனுடைய பேரை வைக்கணும் என்று சொல்லியிருக்கார்கள். எனக்கு சோபாஸ் ஐயாவுடைய போன மாமன்ற கூட்டத்தில் தான் நான் அந்த அதுக்கு முன்னானுடைய மாமன்ற கூட்டத்தில் தான் அவர் ஏற்றுகின்ற கொள்கை இன்றைக்கி ஐயா நார்மநாதன் என்று ஒரு ஏக்கன் கம்யூனிஸ்டில் இருக்கார் என்று சொன்னால், ஆனால் கட்சி என்ற கொள்கையிலும் கரெக்டாக இருந்தார்கள், அதே மாதிரி எழுத்திலும் கரெக்டாக இருந்தார்கள், மக்களுடைய இதயத்திலும் கரெக்டாக நான் வாழ்ந்து கொண்டிருந்தாருடைய ஐயா. அவருடைய பேரை வைக்கணும் என்று சொல்லும்போது, டோபாசுடைய பேரை வைக்கணும்னு சொல்லும்போது நான் வந்து மாமன்றத்தில் உடனடியாக எந்த இதில் நம்ம அதில் ஒரு ஒரு கவுன்சிலர் அந்த தீர்மானத்தை கொண்டு ஏற்கனவே எழுத்தாளர்கள் எல்லாருமே சேர்ந்து என்னுடைய கோரிக்கை வைத்தார்கள். அந்த மனு வாங்க செவ்வாய்க்கிழமை மனு வாங்கும்போது எங்களுடைய அவருடைய பேரை வைக்கணும்னு சொல்ல முடியும். நான் ஐயாவுடைய வரலாறை ஆணித்தனமான அந்த கருத்தை தெரிந்து கொண்டேனே. அந்த கலெக்டர் இந்த நம்ம ஐக்கிரௌண்டுக்கு இந்த பக்கத்துடைய சாலைக்கு ஐயா டோபாசுடைய பேரை வைக்கணுன்று மாமன்றத்தில் தீர்மானத்தை நான் நிறைவேற்றி கொடுத்தேன். எதுக்காகன்னு சொல்கிறேன் என்றால், ஒவ்வொருடைய எழுத்தாளருடைய பேரும் ஒரு தியாகமும் இந்த நாட்டில் இருந்து கொண்டு இருக்கணும், வாழணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வைத்து தான் நான் அன்னைக்கு ஐயாவுடைய பேரை வைத்தோம். எப்படி நெல்லைக்கண்ணு சாலையை நாங்கள் எப்படி வைத்தோமோ, டோபாசுடைய பேர் வச்சோமோ, ஐயாவுடைய நீங்கள் ஒரு ஒருக்கு புதுமான சாலைகள் என்று நினைக்க வேண்டாம். ஐயா எந்த இடத்தில் அடிக்கடி சென்று வந்தால் மெயினான சாலை, அது ஒரு சமுதாய சாலையை நம்மால் குறிப்பிட வேண்டாம். அதே மாதிரி ஒரு தலைவருடைய தேர் பேர்கள் என்றால் நீங்கள் அதை குறிப்பிட வேண்டாம். மெயினான ஒரு ஒரு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய சாலையை நீங்கள் குறிப்பிட வேண்டாம். ஒரு மெயினான சாலைகளை ஒரு சின்ன சாலை ஒரு தெருக்குள்ளே இருந்து ஐயாவுடைய தெருக்குள்ளே நம்ம அடக்கிவிட வேண்டாம். ஐயாவுடைய சாலை ஒரு பெரிய சாலை, எந்த சாலையை சொல்கிறீர்களோ அந்த எங்களுடைய தமிழ்நாடுடைய முதல்வரும் அதை மாதிரி எழுத்தாளருடைய எண்ணத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய எண்ணமும் ஐயா நார்மனாருடைய வாழக்கூடிய அந்த சாலையும் Tirunelveli எப்படி nellai எப்படி தாமிரபரணி எப்படி நதிகரம் ஓடிக்கொண்டே இருக்கிறதோ ஐயாவுடைய நிலவும் ஐயாவுடைய புகழும் ஓங்கிக் கொண்டே இருக்கணும்னு சொல்லி அதே நேரத்தில் எந்த சாலையை குறிப்பிடுகிறீர்களோ அந்த சாலைக்கு ஐயாவுடைய பேரை நான் மாமன்றத்தில் ஒப்புதல் உங்களுக்கு வழங்கிறதுக்கு நாங்கள் இந்த கூட்டத்திலேயே உங்களுக்கு நாங்கள் வழங்குறதுக்கு தயாராக இருக்கேன்னு சொல்லி இந்த நிகழ்வுகளை இவ்வளோ தூரம் சந்திக்கிறதுக்கு எனக்கும் ஒரு நீங்கள் இதில் என்ன எனக்கு நான் புக்கு வந்து என்னுடைய பேர் இல்லையே அப்படின்னு நினச்சி இருந்தேன். ஆனால் சட்டமன்ற உறுப்பினர் என்ன சொன்னார்களா, பேரும் இருக்கு இல்லை என்று நீங்கள் குறிப்பிடார்கள். நீங்கள் எழுத்தாளருடைய எல்லா நிலையத்தையும் மாநகரத்தோடைய ஒரு சைக்கிளில் போகின்ற நேற்று கூட என் வார்டில் சைக்கிளை தான் சுற்றிட்டு வந்த மக்களை ஒரு டிராஃபிக் நண்பர் வந்து சொன்னார், ஐயா கொஞ்சம் நீங்கள் எங்கேயாவது ஒரு ஓரமாக நின்றுக்கிறீங்க அப்படின்னாங்க. ஏன்னா நான் கூடக்கூடிய இடத்தில் ஒரு நூறு பேர் நின்று என்னுடைய ஃபோட்டோ எடுக்கக்கூடிய காலம் டெய்லி இருந்து கொண்டு இருக்கிறது. அதனால் நான் அந்த நிகழ்வுகளை கண்டிப்பாக கலந்து கொள்வேன்னு சொல்லி நான் அண்ணாச்சி இதில் வந்தேன். வந்து இருந்து அவர் என்னையும் உட்கார வச்சுட்டு அவள் நிகழ்ச்சிக்கு போயிட்டாப்புல. எனக்கு இன்னும் ஒரு தொடர்ந்து ஒரு ஆறு ஏழு நிகழ்ச்சி இருக்கிறது. நான் தொடங்கி வைக்கக்கூடிய காலம் இருக்கிறதுனால நீங்கள் எழுத்தாளருடைய சங்கத்து சார்பாக அவங்க குடும்பத்து சார்பாக எங்கள் கூட ஒரு மனு கொடுங்கள். அந்த மனு மூலியமாக வருகின்ற கூட்டத்தில் அவருடைய பேர் சூட்டுறதுக்கு நான் தீர்மானத்தில் பாஸ் பண்ணி தருவேன் என்று சொல்லி அந்த அருமையான அந்த ஐயாவுடைய நினைவுக்கு எனக்கும் ஒரு வாய்ப்பு தந்த ஐயாவுடைய படத்தை வழங்குறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த அந்த குடும்பத்தாருக்கும் எழுத்தாளருக்கும் இது மூலயமாக நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி. எங்களது ஐயா நெல்லை கடல் நெல்லை கண்ணன் சாலையை பற்றி அவர்கள் அருமையாக சொன்னார்கள். எப்படி நெல்லை கண்ணன் சாலை ஒரு புகழ்மிக்க சாலையாக இருந்ததோ அதை போன்று நாறும்பூ அவர்கள் வசித்த அந்த குறுகிய சந்திற்குள் நாங்கள் அவரை அடைத்து வைக்க விரும்பவில்லை. மிக முக்கியமான ஒரு சாலைக்கு அவரினுடைய பெயரை வைக்கும் என்று பரிந்துரை செய்வதற்கு அவர்களின் வீட்டாரை கேட்டுக்கொண்டிருக்கிறார் நமது மேயர் அவர்கள். நன்றி அவர்களுக்கு. மழை வந்ததும் தான் நினைவுக்கு வந்ததாம் விதைக்கு, நாம் இதுவரை இறக்கவில்லை, நம்பிக்கையை மட்டும்தான் இழந்திருக்கிறோம் என்று என்று அருமையாய் பதிவு செய்திருக்கிறார். நிகழ்வினுடைய அடுத்ததாக இப்பொழுது அவருக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. அவரது சகோதரர் ஆர் எஸ் மணி ஐயா அவர்கள் பொருணை முதல் நயாகரா வரை என்ற நூலினை அவருக்கு வழங்கி சிறப்பு செய்கிறார்.